முற்றத்து மலர்கள் தொகுப்பாளர் சாந்தினி துரையரங்கன் அவர்கள் தனது பிறந்த நாளை முதலாம் தேதி பிப்ரவரி மாதம் கொண்டாடி முதலாம் நம்பர் ம் மறந்தே விட்டேன், நான் இரண்டு நினைத்து கொண்டிருந்தேன். அவர் தனது பிறந்த நாளை கொண்டாடி இருந்தார். அன்பான உறவு மட்டுமல்லாது எல்லா நிகழ்ச்சியிலும் ஓடி வந்து தன் பங்களிப்பை இணைத்துக் கொள்வார். அதே நேரம் தட்டி கொடுப்புகள் எல்லா நிகழ்ச்சியிலும் ஓடி வந்து தட்டி கொடுப்பையும் இணைத்துக் கொள்வார். சாந்தினி துரையரங்கன் அவர்களுக்கு இனிய இனிய சாந்தினி அவர்களுக்கு இனிதான பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் கூறிக்கொள்கின்றோம். வாங்கோ, வணக்கம்.
வணக்கம் வாணி. முதலாம் தேதி பிறந்த நாளை மிக அழகாக கொண்டாடிய சாந்தினி துரையரங்கன் அவர்களுக்கு என் எனது மன நிறைந்த வாழ்த்துக்கள். என்றும் அவர் மகிழ்வுடன் வாழ, அவர் நினைத்தபடி வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி அவருக்கு பிறந்த நாளில் மனம் நிறைந்து வாழ்த்துகிறேன் வாணி. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் சாந்தினி.
வணக்கம் வாணி.
சாந்தினி அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஒரு முறை வீடியோ போட்டால் நன்றாக இருக்கும். நன்றி தமிழரக்கா. வாருங்கள் ஜெயரான் சர்வழி, வணக்கம்.
வணக்கம் வாணி. வணக்கம் திருமதி சாந்தினி துரையரங்கன். பாமுகத்தின் ஒரு முற்றத்து மலர் நிகழ்ச்சிக்காக ஒத்துழைக்கும் பாம உறவாக உறவாகவும் ஒரு நடன ஆசிரியராகவும் பொதுப்பணிகளில் விட்டு அதாவது பணிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கும் திருமதி சாந்தினி துரையரங்கன் அவர்கள் முதலாம் தேதி தனது பிறந்த நாளை கொண்டாடி இருக்கின்றார். அவருக்கும் நானும் எனது இதயங்கனிந்த பிறந்த நாளை இறையாசியுடன் கூட்டி வாழ்த்துகிறேன். வணக்கம் வாணி.
வணக்கம் ஈசன் அண்ணா,
ஆஹ் வ- வணக்கம். மீண்டும் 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 எல்லோருக்கும் வணக்கம்.
வாருங்களேன்.
முதலாம் தேதி பிறந்த தினத்தை கொண்டாடிய எங்கள் சாந்தினி சகோதரிக்கு அருமை பெருமை நிறைந்த எங்கள் சகோதரி ஆ, சாந்தினி அவர்கள் முதலாம் தேதி பிறந்த தினத்தை கொண்டாடிய செய்திக்கு நன்றி. அவர் நீண்ட ஆயுளும் நல்ல எதிர்காலமும் அமைந்திட, வாழும் வரை நலமுடனும் வளமுடனும் வாழ்ந்திட வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி அண்ணா. வணக்கம் ரஜினி அக்கா.
வணக்கம். இன்று முதலாம் தேதி தனது பிறந்த தினத்தை கொண்டாடிய சாந்தினி அவர்களுக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பில் பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க என்று பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறுகின்றோம்.
என்ன பேர் சொன்னீங்க?
நன்றி.
சாந்தினி அண்ணிங்களா வாணி அண்ணிங்களா? எனக்கு வாணி அண்ணா விளங்கிட்டு. நன்றி. சரி சரி டேவிட் அண்ணா, டேவிட் சார், பத்ம பத்மினி கமலாந்தன் அவர்கள் நிற்கிறீர்கள்.
என்னவான்னு சொன்னீங்க?
வணக்கம். வணக்கம் சாந்தினி அவர்களே, வாங்கூ. இனிதான பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க பல்லாண்டு வளமுடன் வளத்துடன்.
இனிய உற்சாக காலை வணக்கம் வாணியக்கா, இணைத்திருக்க எல்லோருக்கும் வணக்கம். அஹ் அஹ் எங்களுடைய பிறந்த தினங்கள் அஹ் சனிக்கிழமை அஹ் எங்களுடைய பிள்ளைகள் வந்து செய்து செய்தார்கள் வாணியக்கா.
நான் தான் அன்று யோசித்தேன், பொன்மான பொழுதுல இப்போ தமிழ் நாளில் சத்தமே இல்லையே, எங்கே போயிட்டார்கள்? நான் உண்மையிலே கம்ப்ளீட்டாக மறந்து போனேன் முதலாம் தேதி உங்களோட பிறந்த நாள் மறந்துட்டேன்.
அது ஆமா, வகுப்பு எடுத்துட்டு வாடியக்கா, வகுப்புகள் எடுத்து முடிச்சு வரவே மூன்று மூணு மணி விட்ட விட்டு வந்து பிந்து பிள்ளைகள் வர துவங்கிட்டார்கள்.
சரி
அவர்களுக்குரிய ஆயத்தங்கள் செய்து கொண்டிருந்தேன். அதனால ஒரு மற்ற ஒரு இது நிகழ்ச்சிகளுக்கையும் ஒன்றுக்கும் செய்ய முடியவில்லை.
சரி, நன்றி நன்றி நன்றி. ஒரு தடவை வாருங்கள். பத்மினி அவர்கள் வாங்குவோம். மியூட் எடுங்க.
வணக்கம் வாணி மோகன, சத்தம் என்ன கூப்பிடுறோம்.
அதான் மியூட் எடுக்காம கூப்பிட்டா.
ம்.
வணக்கம் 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 அனைவருக்கும். நான் பத்மினி கமலா ஆந்தான். முதலாம் தேதி பிறந்த நாளை கொண்டாடிய சாந்தினி துரையரங்கன் அவர்களுக்கு எங்கள் குடும்பம் சார்ந்த மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு நானும் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி
வணக்கம்.
நன்றி.
காலை வணக்கம் சாந்தினி, காலை வணக்கம் வாணி.
வாங்கோ.
அன்பான உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். ஆஹ் முதலாம் தேதி பிறந்த தினத்தை கொண்டாடிய உங்களுக்கு எமது குடும்பத்தின் சார்பில் மகிழ்ச்சிகரமான பிறந்த தின வாழ்த்துக்களை நானும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி செல்வி நன்றி
எழுதுன முடியல, இருந்தாலும் வாழ்த்துறேன். எங்களுடைய அன்பான சாந்தினிக்கு இனிய இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். மல்லிகை மலரின் மணமென வியாழந்தோறும் பாமுக பரப்பினிலே முற்றத்து மலராக மனம் பரப்பும் சாந்தினி, நடன கலையின் வித்தகினி, பேச்சினில் இனிமை உடையவளாய் நகுலின் அன்பு தந்தையா தாயாக என்றுமே பண்போடு பேசுகின்ற பண்பான பெண்மணி. வாழ்க வாழ்க. பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பல்லாண்டு காலம் நீடூழி வாழ்க. வாழ்த்துகின்றோம் அன்போடு. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி எஸ் பிலிப் அவர்களே, நன்றி.
வாங்க வாங்கோ.
இனிய காலை வணக்கம் வாணி. வணக்கம் சாந்தி சாந்தினி.
வணக்கம் வாங்க, வணக்கம் வாங்க.
பிறந்த நாளை முதலாம் தேதி கொண்டாடிய சாந்தினி அவர்களுக்கு மிக சிறப்பான வாழ்த்துக்கள். நலத்தோடு வாழ வேண்டும் என்று இப்போதைய நிலையில் உங்களுக்கு எல்லா நலங்களும் கிடைக்கட்டும் என்று வாழ்த்துக்கள் கூறுகிறேன். நன்றி.
நன்றி நன்றி நன்றி, மிக்க நன்றி.
நன்றி.
வணக்கம் சாந்தினி.
வணக்கம்.
அதாவது நேற்றைய தினம் உங்களுடைய பிறந்த நாள் வந்து நேற்று முன்தினம். ஆனால் நான் நேற்றைக்கு வந்து உங்களுக்கு இந்த FirstAudio உறவுகள் பக்கத்துல உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்து போட்டிருந்தேன்.
நன்றி நன்றி.
அதை அதை nadamohan வந்து அதை அட்மின் அதை ரிவ்யூஸ் பண்ணி அதை ஒன்லிவே பண்ணி இருக்கிறார் அந்த இதுல இருந்து பக்கத்துல.
ஓம், அது அதுல எழுதக்கூடாது தானேங்க. வாட்ஸ்அப் குரூப் வாட்ஸ்அப் குரூப் எல்லாம் வாழ்த்துகள்
ஆ சரி சரி ஓகே. அப்ப அது எழுதுறது
வா
நுவா எங்க தகவல் பரிமாற்றத்துக்கு மட்டும்தான் அந்த குழு.
ஆ சரி சரி ஓகே. அப்ப நான் அதை நான் தான் மன்னிப்பு கோர வேணும்.
குழு மட்டுமல்லாது அண்ணா,
இதுல எழுதலாம் நாங்கள். அது உள்ளுக்கு FirstAudio வெப்சைட் இருக்கு, அதுல எழுதலாம் நாங்கள்.
அதில் எழுதலாம்.
என்ன
ஆமாம், ஏனென்றால் பிறகு வாழ்த்துக்கள் என்று போட்டால் அதுக்குள்ளேயே போட்டு போட்டு பிறகு உங்களோட ஃபோனும் அது ஃபுல்லாயிரும்.
ஆ சரி சரி ஓகே. ஆ ஆ சரி சரி ஓம் ஆமாம்.
அப்போ அதுக்காக இது இது மட்டும்தான் தகவல்கள் பரிமாற்றம்.
ஆ சரி சரி. அதை என்னடா இப்ப காலையில அதை சொல்லுவோம் என்று சொல்லி போட்டு பார்த்து தட்டி பார்த்தேன். அது இது ரிமூவ் பண்ணப்பட்டிருக்கு.
இல்லை, அதுக்குள்ளே எத்தனையோ முறை நடாமல் அவர்கள் போட்டார்கள்.
ஓகே
அவர் யாரும் அதை பார்ப்பதும் இல்லை, அதை கேட்பதும் இல்லாமல் இருக்கின்றது.
சரி சரி ஓகே ஓகே. நான் அடுத்த முறை கவனத்தில் கொள்கின்றேன். மேலும் இன்றைய நேற்று முன்தினம் பிறந்த நாளை கொண்டாடிய எமது அன்பு தங்கை சாந்தினி துரையரங்கன் அவர்களுக்கு எனது பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது உடல் உள்ள ஆன்மீக சுகங்களோடு மேலும் மேலும் இந்த பாமுகத்திலே உங்கள் எண்ணம் சிந்தனைகள் கருவூலங்கள் பரிமாணிக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு மேலும் மேலும் உங்களுடைய இந்த புதிய அகவையிலே உங்கள் பணி சிறக்க வாழ்த்துகிறேன். பிறந்த தின வாழ்த்துக்கள் கூறி அன்போடு விடப்படுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி நேவிசன்.
எங்களுடைய பிள்ளை இல்ல, எங்களுடைய பிள்ளை.
வணக்கம் நேவிசன். வணக்கம், நன்றி நன்றி தேவி.
ஓகே, நன்றி.
நன்றி அண்ணா, நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம். நேற்று நகுல் அக்கம் பக்கத்துக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்து கொடுத்து தெரிஞ்சிருக்காங்க தள்ளி.
அது இல்ல அப்படி ஒரு இல்ல, அவர்களுக்கு என்ன செய்தாலும் வாணியக்கா ரெண்டு பேர் இருக்கணும், அவர்களுக்கு அது பகிர்ந்து கொடுக்காம சாப்பிடுறேன் இல்லை நான்.
அது கேட்க நல்லா தானே இருந்தது.
அதுல லேட்டா போச்சு. அன்னைக்கு ஒன்பதரை மணி ஆயிடுச்சு எல்லாரும் விட்டுட்டு போக.
ஆ,
அப்ப அவர்களுக்கு கொடுக்க முடியல. அப்ப நேற்று காலையில அவருக்கு ரோல்ஸ், அவருக்கு என்னுடையது விருப்பம் கூட, அவர்கள் சொல்லி சொல்லி சாப்பிடுவார்கள். அப்ப அதால அவர்களை என்ன செய்தாலும் அவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கிறது.
யார் இந்த நாட்டவர்களா?
இல்ல இல்ல எங்கண்டி ஆக்கள் இல்ல, ஸ்ரீலங்கா ஆக்கள், மட் எங்களை மட்டக்களப்பு ஆக்கள் தானவா, மட்டக்களப்பு டீச்சர் தானவா.
அங்கடியா? சரி. ஆ ஆ
நல்ல அன்பு வாணியக்கா, எல்லாத்துக்கும் ஓடி வாரவ. இப்ப வார இல்லை, என்னடா அவ கொஞ்சம் வருத்தமா இருக்கப்படியால இப்ப வார இல்ல.
ஓகே ஓகே,
அதால
சரியா, சிறப்பு. நேற்று எப்பொழுது காலையில் நகுல் சாப்பாடு கொடுத்து வரேன்னு சொன்னால், அப்போ அதிலிருந்து கடகம் வந்தது, பெட்டிகள் எல்லாம் வந்தது, நிறைய பேர் உரையாடல் நடந்தது, கேட்கவும் நல்ல நன்றாக இருந்தது. மிக சிறப்பு. சாந்தினி அவர்களே என்றுமே வாழ்க வளத்துடன். இதே நேரம் நமது அன்பான ஊராவு இப்போ கேட்டுக்கொண்டிருப்பார். அவர் ஒளிச்சு நின்று கேட்பார். அவர் இந்த பக்கம் வாரது குறைவு, அவருக்கு என்னாச்சுன்னு தெரியல. நமது ராதிகாவும் தனது தனது திருமண நாளை அந்த சேம் டே.
அவருடைய திருமண நாளும் என்ன
நான் இரண்டு பேரையும் நேற்று ரெண்டாம் தேதி நினைச்சிட்டேன். நேற்று அவருக்கு விஷ் பண்ண போகிறோம் சொன்னால் இல்லையா, நேற்று
முதல் எல்லாரும் கூடுதலா வாணியக்கா ரெண்டாம் மாதம் மண்டதா எல்லாரும் ரெண்டாம் தேதி. இன்னையும் ரெண்டு அக்கா ரெண்டு பேர் இருக்கு நம்ம இங்க எனக்கு நெடுக சொல்லி நம்ம ரெண்டாம் தேதி தானே பர்த்டே, ரெண்டாம் தேதி தானே அந்த ரெண்டாம் மா.
இரண்டாம் தேதி அதான் நான் நினைச்சிட்டு நினைக்கிறேன். ஆமாம், சரி. ஆகவே அவரை ஒரு முறை நீங்கள் வாழ்த்து செல்லலாம். மிக சிறப்பு, மிக அன்பான ஒரு உறவு. இப்பொழுது வருவதெல்லாம் மிக குறைவு, இனிமேல் வருவேன் என்று சொல்லியிருந்தார். சரி, பார்க்கலாம். ஆகவே ராதிகா ஐங்கரன் அவர்கள் தம்பதியினரும் தங்களது திருமண நாளை கொண்டாடியிருந்தார்கள். அது முதலாம் தேதி. அவர்களையும் ஒரு முறை வாழ்த்துவிட்டு நாங்கள் அடுத்து பொருச்சல் மற்றும் எண்ணப்பறவை என்று நேரலையில் வர இருக்கின்றார் சர்மா அண்ணா அவர்கள். ஏனென்றால் ஒவ்வொரு வரிகளுக்குள்ளேயும் பதில் இருக்கு. அப்போ அவர் சொன்னால் தான் அது நன்றாகவும் இருக்கும். ஆகவே எண்ணப்பறவை அதனை தொடர்ந்து மீண்டுமாக ஐந்து வாரங்களுக்கு பிறகு முட்டுக்கோடு வர காத்திருக்கின்ற ஜெயா நடேசன் அவர்கள் தன் நிகழ்வோடு. நன்றி. இப்பொழுது வாருங்கள். ஆ
நன்றி நன்றி வாடியக்கா. இந்த நேரத்துல இதையும் ஞாபகப்படுத்தி இதை கொண்டு வந்து இதுல உறவுகளோட சேர்ந்து உறவுகளின் வாழ்த்துக்களை பதிந்து தந்தமைக்கு உங்களுக்கும் நன்றி, இயக்குனர் அவர்களுக்கு நன்றி. மற்ற வாழ்த்திய உறவுகள் இன்றைக்கு தோமல டீச்சர், ஈஸ்வரன் அண்ணா, அஜய் அக்கா வாழ்த்தியிருந்த ராஜினி அல்போன்ஸ் அவர்கள், பத்மினி கமல கமல கா கமலகாந்தன் அவர்கள், செல்வி நித்யா அடுத்தன் அவர்கள், ஜி ஆர் நடேசன் அவர்கள், மேவிஸ் பிலிப் அவர்கள், நகுலாவதி தில்லைத்தேவன் அவர்கள், டேவிட் அவர்கள் வாழ்த்தியிருந்தார்கள்.
காந்தன் காந்தன்
வேறு யார்ட்டையும் பேர் விடுபட்டதோ தெரியலை.
இல்லை இல்லை
எல்லோருக்கும் எனது அன்பான நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி வாடிய.
நன்றி. ஈசன் அண்ணா வந்திருந்தா தானே சொல்லியிருப்பீங்க. நன்றி.
ஆம், நன்றி.
ஆ
நீங்களும் சுகமாக வாழ்க வளமுடன்.
அது இப்ப வெளி கடையில விட்டுட்டு வீட்டுக்கு வந்தது பூ கடைக்குது கொஞ்ச நேரம்.
அதைத்தான் நீங்க அங்க இல்ல அந்த குளு இப்ப குளிர் கூடத்தானே நேற்று மண்டைக்கு நீங்க அந்த நல்ல காதுக்கும் கழுத்துக்கும் நீங்க சரியான அந்த இடம் குளிர் என்ன உங்களுக்கு அதுதான் அது.
ஓ, அது திறக்க ஜன்னல் திறந்து குடுக்குறது சாப்பாடு. அப்ப திறந்த உடனே இந்த நெஞ்சில தான் வந்து அடிக்கும் அப்படி.
சரி.
அப்ப அதெல்லாம் எல்லாத்தையும் போத்து கொண்டுதான் நிக்கிறது.
ஆம், சரி. ஆம், இவர்களுக்கான வாழ்த்துக்களை மறுமுறை சொல்லிக் கொள்ளுங்கள்.
நன்றி நன்றி எல்லோருக்கும் நன்றி.
நன்றி நன்றி.
வணக்கம் வாணி.
வணக்கம்
ராதிகா தம்பதிகளுக்கு சிறப்பான இனிய இனிய திருமண நாள் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன்.
ராதிகா ஐங்கரன். ஆ நன்றி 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 நன்றி
ஐங்கரன் நாள் தான். நன்றி.
வணக்கம் வாணி.
நாமும் எல்லோரும் இணைந்து வாழ்த்துகிறோம். நன்றி வாடியக்கா. ராதிகா ஐங்கரன் அவர்கள் கேட்டுக்கொண்டிருந்தால் நாங்களும் இணைந்து உங்களையும் நாங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு வாழ்க வளமுடன் என்று சொல்லிக்கொண்டு விளைபெறுகிறேன். நன்றி வாடி.
நன்றி, மிக்க நன்றி. வணக்கம்.
நானும் வாணி அஹ், ராதிகா அவர்களுக்கு இனிய இனிய திருமண நாள் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பு. மிக்க நன்றி அக்கா. நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி.
வணக்கம்.
முதலாம் தேதி திருமண நாளை கொண்டாடிய ராதிகா ஐங்கரன், திருமதி ராதிகா திரு திருமதி ராதிகா ஐங்கரன் அவர்களுக்கு எனது இதயங்கனிந்த திருமண நல்வாழ்த்துக்களை இறையாசியுடன் கூறிக்கொண்டேன். அவர்களும் சுகவலத்துடன் வாழ இறையாசியுடன் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி, வணக்கம்.
வணக்கம் மணி.
ஓம்
நானும் திருமண நாளை கொண்டாடிய ராதிகா ஐங்கரன் ராதிகா தம்பதிகளுக்கு எங்களுடைய இனிய திருமண நாள் நல்வாழ்த்தை பகிர்ந்து கொண்டு, யானையின் பலம் போல, தும்பிக்கையின் பலம் போல ஐங்கரன் அவர்களுடைய அந்த அந்த பலத்தில வாழ்ந்து கொண்டிருக்கிற ராதிகா ஆதவன் இருவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்து, அவர்கள் பல்லாண்டு காலம் நோய் நொடிகள் இல்லாமல் சீரும் சிறப்புமாக சகல வாக்கியங்களும் பெற்று நலமாக வளமாக வாழ வேண்டும் என்று அன்போடு வாழ்த்துகின்றோம்.
ஐங்கரன் ஆ
நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.
வணக்கம் மணிமோகன்.
வணக்கம்.
அஹ் நானும் ராதிகா ஐங்கரன் அவர்களின் திருமண வாழ்த்துக்கு அஹ், வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன்.
எனக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி.
வணக்கம்.
நன்றி.
வணக்கம் வாணி. நானும் எமது குடும்பத்தின் சார்பில் ராதிகா ஐங்கரனுக்கு மகிழ்ச்சியான திருமண நாள் வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றி நன்றி.
வாழ்க வாழ்க உடம்பு
வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம். ஜெயமாதா சொல்றார் வாழ்க வளத்துடன் என்று சொல்லுங்க.
ராஜினி
சரி,
வளத்து.
ராஜினி வணக்கம். திருமண நாளை காணும் திரு திருமதி ஐங்கரன் ராதியா தம்பதிகளுக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பில் பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க என்று திருமண நாள் வாழ்த்துக்களை கூறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ம். மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன என்ற பாட்டோடு
பாமுகத்தில் இருப்பவர்களை மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
ஓகே. இல்ல நாம் என்ன ஓடி ஓடி வருவா என்ன ஞாயிற்றுக்கிழமையில வாணியக்கா வாணியக்கா உண்டு மோகன் அண்ணா ஆண்டு கொண்டு ஓடி அண்ணா அண்ணா ஆண்டு கொண்டு ஓடி வருவா. ஆனா காண இல்லை. நான் நினைத்தேன் சில நேரம் அவ ஊருக்கு போயிருக்கலாம் அப்படி என்றுதான் நினைத்தேன்.
அண்ணா எல்லாம் சும்மாவா போச்சு, அக்கா எல்லாம் கொக்காவா போச்சுன்னு நினைக்கிறேன்.
சரி, அதொன்றும் இல்லை. ஓகே, நேற்று முன்தினம்
அப்படி இல்லை, அவர் அன்போடு தான் இருப்பார். அம்மாவும் வந்திருந்தார். அதோட அவர் கொஞ்சம் பின்ன அடி அடிச்சுட்டார்.
பொறுப்புகள், ஆமாம் ஆமாம், வீட்டு வீட்டு பொறுப்புகள்.
வருவார் வருவார். சரி, வேலைகளும் தானே.
ஓகே, வேலை ஓகே ஓகே. நேற்று முன்தினம் திருமண நாளை கொண்டாடிய திரு திருமதி ராதிகா ஐங்கரன் தம்பதிகளுக்கு எமது திருமண நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். மேலும் மேலும் அவர்களுடைய மாங்கல்ய மகிமை சிறக்க இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நல்ல இறைவன் நல்ல உடல் உள்ள ஆன்ம சுகங்களை கொடுத்து அவர்களை மேலும் மேலும் இந்த புதிய ஆண்டிலே இந்த திருமண நாளிலே அவர்கள் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு அன்போடு விடைபெறுகின்றேன். அன்பு தங்கையே திருமதி கலைவாணி மோகன் அவர்களை மீண்டுமாக சந்திப்போம். நன்றி.
நன்றி அண்ணா, நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். ஜெயமாலா அவர்கள் வணக்கம்.
இனிய காலை வணக்கம் அனைவருக்கும். ஆமா, அஹ் நேற்று முன்தினம் திருமண நாளை கொண்டாடிய ராதிகா ஐங்கரன் தம்பதிகளுக்கு இனிய இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்களை நானும் கூறி நிற்கிறேன்.
அப்போ எதுக்கு முதல் கேட்கல போல சாந்தினி அவர்கள் தனது பிறந்த நாளை கொண்டாடி.
ஐயோ, நாங்க இப்பதான் போட்டேன் நான். அது அவருக்கு அவருக்கு அதுவும் திருமண நாளா?
அது இல்லை, பிறந்த நாள்
இல்ல.
யாருக்கு? ரா- சாந்தினி அவர்களுக்கு.
சா சாந்தினி அவர்கள்.
ஆமா, சாந்தினி அவர்களுக்கும் இனிய இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
ரெண்டாம் மாதம் முதலாம் தேதி. சரி, நான் ரெண்டாம் மாதம் ரெண்டாம் தேதி என்று எடுத்துக்கொண்டேன். உங்களோட
இன்றைக்கு மூன்றாம் மூன்றாம் தேதி.
உங்களோட அனிவர்சரிக்கு அடுத்த நாள்.
உங்களோட முப்பத் உங்களோட முப்பத்தொண்டு இல்லை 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 அவர்கள் நேற்று நேற்று இல்லை நேற்றைக்கு முன்தினம் முதலாம் தேதி உங்களோட அனிவர்சரிக்கு அடுத்த நாள் அவர்கள் ஆ வரும்.
ஆற்ற ராதிகா அஞ்சு முதலாம் தேதி
உங்களோட முப்பத்தொண்டு இல்லை,
எங்கட முப்பத்தொன்று சனிக்கிழமை கொண்டாடி இருக்கணும்.
உங்களோட முப்பத்தொண்டு அவர்களோட அவர்கள் உண்டு. ஆமாம், நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி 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 ஜெயமலர், நன்றி.
ஏமலர் அக்கா தான்,
அக்கா தான்,
அக்கா தான். அக்காவுக்கு மீன் சிறப்பான ஒரு பிறந்த நாள் வருமான்னு நினைக்கிறேன்.
அக்கா அக்காவும் அம்மாவும் இருக்கலாம்.
அக்காவுக்கு சிறப்பான பிறந்த நாளுக்கு வருதா இருக்குமா இப்போ ஜூனா? சிறப்பான பிறந்த நாள் ஜெயமலர் அவர்களுக்கு இப்போ போயிட்டா முடிஞ்சுதா இப்போ?
சிறப்பான பிறந்த நாள் முடிஞ்சது.
அது
அது மரளி முதலாம் தேதின்னு சொன்னான் தானே உங்களுக்கு. மரளி முதலாம் தேதின்னு சொல்லிட்டு அப்ப ஒருபடியா இதோட சேர்த்து கொண்டாடுவோம்னு சொல்லி சொன்னான்.
மார்கழி ஒன்று. அடடா, நீங்கள் சொல்லவே இல்லை. சரி, இனி எழுதி வைக்க தான் வேணும். இதில் டைரி இல்லை. மார்கழி ஒன்று சிறப்பு
நீங்க எழுதினீங்க, ஆனா நான் சொல்ல எழுதின மாதிரி கிடந்தது.
பிறந்த நாளா ஜெயம
எப்படி தானே ஏதோ துண்டில் எழுதுறது தானே, அந்த துண்டு எங்கேயாவது போயிருக்கும்.
எப்ப பிறந்த நாள் ஜெயமல் இருக்கு?
மார்கழி ஒன்று, மார்கழி ஒன்று.
அது முடிஞ்சது. மாரளி முதலாம் தேதி அறுபது முடிஞ்சது.
ஓ
மார்கழி முதலாம் தேதியா?
இல்லை இல்லை இல்லை, அவர் சொன்னவர் தான், அதோட சேர்த்து தான் ஜனவரி இதுன்னு சொல்லி.
ஆஹ் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அறுபது மணி விழா.
சரி, இனிய வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஜனவரி எதையா சேர்த்து ஒருபடியா தான் சொல்றேன்.
சரி, இனி ஒரு டயரி வாங்கி எல்லாத்தையும் எழுதி வைப்போம். நன்றி, வணக்கம். மிக சிறப்பு, மிக்க நன்றி. வாழ்த்தி அத்தனை அன்பான உறவுகள் உங்களுக்கும் அனைத்து உங்களுக்கும் எல்லாம் கிடைக்க வாழ்த்துக்களை பிரார்த்தனை இட்டபடி நன்றி, வணக்கம். இப்பொழுது இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்கள் பத்து மணிக்கு எண்ண பறவை சர்மா அண்ணா ஒரு ஐந்து நிமிடம் தாருங்கள் அண்ணா. நன்றி, வணக்கம்.
வணக்கம் சர்மா.